ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, இது திருச்செந்தூர் முருகன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன். ஆம் செல்லமே, வரும் 25ஆம் தேதிக்குள் நிச்சயமாக நல்லதொரு மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. காரணத்தோடு தான் இந்த முருகப்பெருமான் நான் சொல்வதை நீ கேட்க ஆரம்பித்திருக்கிறாய் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டிருப்பதை தவிர்த்து இப்பொழுது கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்பதை மட்டுமே யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது, இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் எதிர்த்து வாழ வேண்டும். இந்த முருகப்பெருமான் சொல்வது வாக்கல்ல, அருள் வாக்கு, சத்திய வாக்கு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்து தானே ஆக வேண்டும். நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து வழி நடத்தி செல்வேன். தினமும் என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை நீயும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறாய். ஆகவே இப்பொழுது நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் சமயத்தில் முருகனுக்கு அரோகரா, முருகா சரணம், கந்தா சரணம் என்று பதிவிடு என் செல்லமே. அப்படி பதிவிட்டு நீ கேட்கும் நேரத்தில் உன்னுடைய துயரங்கள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் இந்த முருகப்பெருமான் நீக்கி விடுவேன். மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே, சந்தோஷமாக இரு. எதற்கும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், பதற்றப்பட வேண்டாம். எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடக்கூடாது. வஞ்சகம் செய்யாதவர் யாரை என ஒருவரை காமிதான் பார்க்கலாம். தவறு மற்றும் வஞ்சகம் செய்யாதவர் எவருமே இல்லை. மனதை அலைபாய விடாமல் எதை செய்தாலும் இந்த முருகப்பெருமான் என்னிடத்தில் தெரிவித்து பின்னர் அதை செய்ய முயற்சி செய். முருகா, இந்த ஒரு காரியத்தை நான் ஆரம்பிக்கப் போகிறேன், எனக்கு ஒரு நல்லதொரு பதிலை கூறுங்கள், இதை செய்யலாமா வேண்டாமா என்று என்னிடத்தில் மனதார கேள். நிச்சயமாக அதை நான் நடத்தி தருவேன். அல்லது அதில் ஏதாவது பிரச்சனை என்றால் யார் மூலமாவது வந்து அதை செய்யலாமா வேண்டாமா, இல்லை அந்த இதில் பிரச்சனை இருக்கிறது, அதை எப்படி நிவர்த்தி செய்தால் இதில் நல்லது ஒரு வெற்றியை அடைவாய் என்று ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உனக்கு ஒரு அருள் பாலிப்பேன் என் செல்லமே.
உன்னிடத்தில் நிச்சயமாக உன் கஷ்டங்கள் எல்லாம் விலகப் போகிறது. பொறுமையாக மட்டும் இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயமாக அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன் இந்த முருகப்பெருமான். உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடங்கல்கள், தடைகள், நிர்பந்தங்கள் என்று ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ தாண்டி வருவதுதானே உன் மனதைரியம். ஏனென்றால் என் செல்ல பிள்ளைக்கு இதுவும் முடியும், உன்னால் முடியும் என்று என்னால் எனக்கு தெரியும். ஆனால் உன்னால் இது முடியாது என நினைத்த அனைத்து விஷயங்களையும் செய்து முடிக்கப் போகிறாய் பார். அதற்கான காலகட்டத்தை நீ தொட்டு விட்டாய். உன் லட்சியம் இனி வெற்றியை நோக்கி செல்லும். உன் லட்சியம் இனி வெற்றியை நோக்கி செல்லும் அம்பு போன்றது. ஏனென்றால் அம்பு திசை மாறாது அல்லவா, மாறிச் செல்லாது அல்லவா? அதே போலவே தான் உன் லட்சியம். அதனை நோக்கி நீ செய்யும் முயற்சிகள். இது முருகப்பெருமானின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தை போல இருக்கும். அதனால் நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், பதற்றப்பட வேண்டாம். உன்னில் நிச்சயம் நான் என்னுடைய வெற்றியை அருள்பாலித்து தருவேன். அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு என் செல்லமே. வாழ்க்கை என்பது நீண்ட பயணம்தான். அதில் பயணிக்க வேண்டுமென்றால் உயர்ந்த எண்ணமும் பொறுமையும் நம்பிக்கையும் நிதானமும் தான் அதற்கு வழிகாட்டுவதற்கான கருவி. இவற்றையெல்லாம் நீ புரிந்து தெளிவாக அதை கவனித்து நடந்தால் மட்டுமே சரியான பாதையில் உன்னால் இலகுவாக பயணிக்க முடியும். புரிகிறதா? வழிகளை முதலில் தெளிவாக புரிந்து கொள். அப்பொழுதுதான் அந்த வாழ்க்கை பயணத்தில் குழப்பமே ஏற்படாது. உன் பாதையும் மிக அழகாக இருக்கும். நிச்சயம் உன்னிடத்தில் இந்த முருகப்பெருமான் எப்போதும் இருப்பேன் என்பதை மனதார நினைத்து முருகா முருகா என்று பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக உன்னிடத்தில் இருக்கும் நான் நான்கு என்னவென்று தெரிந்து கொள். உயர்ந்த எண்ணம், பொறுமை, நம்பிக்கை, நிதானம். இந்த நான்கை மட்டும் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டு கருவியாக எடுத்துக்கொள். என்னவென்றால், மறுபடியும் சொல்கிறேன், உயர்ந்த எண்ணங்கள், பொறுமை, நம்பிக்கை, அடுத்தது கடைசியில் நிதானம். இந்த நான்கு தான் உன் வாழ்க்கைக்கு நிச்சயமாக வழிகாட்டும் கருவி. இதை கவனித்துக்கொண்டே சரியான பாதையில் நீ செல்லப் போகிறாய். பிறகு பார், உனக்கான வாழ்க்கையில் அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு அதிர்ஷ்டமாகத்தான் இருக்கும். எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். கவலைப்படாதே. ஆம் செல்லமே. பிறகு நீ பட்ட எல்லா கஷ்டங்களும் துன்பங்களும் ஒவ்வொன்றாக உன்னை விட்டு விலகிவிடும். உன்னுடைய கஷ்டத்தின் கடைசி கட்டத்தில் தான் நீ இருக்கிறாய். அதனால் தான் நான் சொல்கிறேன், எல்லாமே முடிந்து இப்பொழுது நீ வெற்றியை தொடுவதற்கான நேரமும் வந்துவிட்டது. நீ எந்த கணத்தில் என்னை நீ நினைத்தாயோ அதற்கு மறுகணமே உனக்கான வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது என் செல்லமே. ஏதாவது ஒரு விஷயத்தில் தவறு நேர்ந்தது விட்டதென்றால் அது எதனால் நடந்தது, இனி அதை நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் என்ன மாதிரியாக செய்ய வேண்டும் என்பதை முதலில் சற்று நிதானமாக உட்கார்ந்து அமைதியாக யோசனை செய். அதுதான் உனக்கு வெற்றியை கொடுக்கும். அவசரமான முடிவு என்றுமே உனக்கு வெற்றி பாதையை அழைத்துச் செல்லாது. ஒரு நிமிடம் கண்ணை மூடி யோசித்து தான் பாரேன். யாருக்கும் எப்போதும் எதுவும் நிரந்தரமே இல்லை. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? நீ விரும்பிய ஒன்று உனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் அதற்கான முயற்சியை மேலும் அதிகமாக்கு. அந்த முயற்சியை என்மேல் நம்பிக்கை வைத்து தொடங்கு. நிச்சயம் இந்த முருகப்பெருமான் உனக்கானதின் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய எண்ணம் முழுவதையும் ஒரு நிலைப்படுத்தி நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும்போது நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேலேயே உன்னுடைய விருப்பத்தை நான் சுலபமாக நிறைவேற்றித் தருவேன். நிச்சயமாக அந்த நாள் வந்துவிட்டது என் செல்லமே. நீ உன்னுடைய திறமையையும் ஆற்றலையும் வளர்த்து கொண்டால் நிச்சயம் இந்த உலகம் உன் பெருமையை பறைசாற்றத்தான் செய்யும். உனது கெட்ட காலம், ஆபத்து காலம் எல்லாமே இறுதி கட்டத்தை வந்துவிட்டது. இனி எப்போதும் நல்லதையே பெற்று நலமோடு வாழ்வதற்கு இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருப்பேன். என்னுடைய முழு ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு என் செல்லமே. உன்னுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு உனக்கானது வேகமாக உன்னை வந்து சேரும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.